Doctor Ramanathan Archchuna. இன்றைக்கு 2025 அக்டோபர் 22 என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். ஒரு கதையும் சொல்ல போறேன், ஒரு ஜோக்கும் சொல்ல போறேன். Sarcastic and professional video. It's called Google F dash me. அப்படி ஒரு வீடியோ தான் போடணும்னு ஆசை. போடல. அது என்ன ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு பார்லிமெண்ட் எம்பியா இப்பதான் கிட்டத்தட்ட ஓகே பேசுவானுகள். ஓகே சொல்லிட்டாங்க, கொண்டே விடுறோம் விடுறோம்னு சொன்னாங்க, கேட்டுனீங்களாண்டு. Give me a sec. இப்பதான் வந்துடுறாங்க நான் ரூமுக்கு. So give me a second. Okay, <laughs> this is what you call Google <laughs> me. <laughs> அவ்வளோதான் என்னோட சொல்லிடும். இதுக்கு மேல சொன்னா ஒரு ப்ரொஃபஷன் இல்லாம கதைக்கிற டாக்டர்வாங்க. Really Google me. <laughs> அவ்வளோதான் எனக்கு சொல்லிடும். இன்றைக்கு ஐநா போனாங்க. சாரி, மன்னிக்கணும், ஐநா இல்லை, யூரோப்பியன் பார்லிமெண்ட்டுக்கு போனாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். Give me a second. இதில் வச்சு பாப்போம் நல்லா இருக்காண்டு. எஸ், அதை வச்சாங்க. யூரோப்பியன் பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு இந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சாமானம் வைக்கிறது. So wait, give me a second. எந்த ரூம்ல இருந்து ஆரம்பிச்சனோ அந்த ரூம்ல வந்து நிக்கிறேன். கிளவுஸ் ரெண்டும் இருக்கு. ஓகே, பத்திரமா. ஓகே, ஆமா, யூரோப்பியன் பார்லிமெண்ட்டுக்கு போனேன். அதில் என்ன கதைச்சினான்றதை அம்மா அப்பா இல்லை. ஸோ அப்பா இருந்திருந்தா சந்தோஷப்படுவார். இதுல இன்னைக்கு என்ன ராசா நடந்தேன்னு அப்பா தான் கேட்பார். என்ன, ஸோ வீட்டை வந்து டையெல்லாம் கலட்டி அப்பா தான் சொல்லியிருப்பேன், அப்பா அது நடந்தது இது நடந்தது. அப்பா இல்லை. So passport, this one. So சொல்றேன் என்ன நடந்தேன். இன்னைக்கு வந்து விடிய எத்தனை மணிக்கு போனேன்? 10 மணிக்கே வலிக்கிட்டு. ஓகே, விடிய 10 மணிக்கு போனாங்க. எங்க போனாங்க விடிய 10 மணிக்கு? ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கு போனாங்க. எஸ், அங்கேயும் பார்த்து கதைக்கலாம், இங்கேயும் பார்த்து கதைக்கலாம். ஓகே, செகண்ட். 10 மணிக்கு போய் 10 மணிலேருந்து இந்நேரம் எத்தனை மணி வரைக்கும் மீட்டிங் நடந்து நினைக்கிறீங்க?
ரைட். 10, 12 மணியில், 12 மணிக்குள்ள இறங்கிட்டோம். 12, 12 ஆளுக்குள்ள இறங்கிட்டோம். அதுல இருந்து தம்பி, இதெல்லாம் வந்து 70 யூரோ ஷர்ட்டா, ஒரு ரூபாயில 70 யூரோ ஷர்ட். அடுத்த ஒரு கல்யாணம் கட்டினா இந்த ஷர்ட் தான் போடுவோம். ஸோ வெளியால வரைக்கும் 7 மணி. சில பேர் சொன்னவை தங்களோட கதைச்சதை போட வேண்டாம், மீடியாவில் வேண்டாம்ன்றதால பெரிய பெரிய சந்திப்புகள் சிலதுகள் வந்து நான் உங்களுக்கு சொல்லலை. ஸோ மன்னிச்சு கொள்ளுங்க. அதுல எங்களுடைய ஆசியத்துக்கு பொறுப்பான பாராளுமன்ற உறுப்பினரும், மற்றது ஆசிய அவர்கள் வந்து தலைவர்கள், இதுக்கு மேல உடுப்பு காட்ட இயலாது, காட்டினாலும் பிரச்சனை இல்லை. பட் தலைவர்கள், ஆசியாவினுடைய விடயங்களுக்கு பொறுப்பான தலைவர்கள் வந்து தலைவரோடையும் கதைச்சு, உபதலைவரோடையும் கதைச்சு நான். ஸோ என்ன விடயம் நினைக்கிறீங்க, கதைச்சது தொடர்பாக என்ன கதைச்சிருப்பேன் எல்லாம் உங்களுக்கு கடும் டவுட் ஒன்று வந்திருக்கும். தேத்தண்ணி, வடை, சிலது சொன்னா என்ன சொன்னா கோவிப்பீங்க, அப்படி அதெல்லாம் கதைக்கல. ஸோ விஷயத்தை ஷோர்ட்டா சொல்றேன், என்னத்தை கதைச்சேன் நான். அந்த கன்வர்சேஷன் வந்து இப்படித்தான் இருக்கும். என்னென்றா, இப்ப இங்க இருக்கிற பார்லிமெண்ட், இப்ப எனக்கு செக்கோஸ்லோவாக்கியாவில இருந்து ஒரு பார்லிமெண்ட் எம்பி வந்து தன்னுடைய விஷயத்தை வந்து இலங்கை பாராளுமன்றத்துல கதைக்க போறேன்னு நான் அவரோட மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கல. அவருடைய செக்ரட்டரி வந்து என்னை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் ஒன்று எடுத்து, இப்ப என்னுடைய செக்ரட்டரி எங்கடாப்பா பூனையோட ரெண்டு படம் போட்டு கொண்டிருக்காள். என்னுடைய செக்ரட்டரிக்கு நான் அவ்வளோ கஷ்டம் கொடுக்குறேன். ஸோ அவர் வந்து இன்ட்ரடக்ஷன் நோட்டு ஒன்று என்னை பற்றி கையில் வச்சிருக்கிறார். நான் போய்க்கலையே. அதுக்கப்புறம் அவரோட கதைச்சு போட்டு போய் தலைவரோட கைகளை அவரும் வச்சிருக்கணும். ஸோ எல்லாற்ற கையிலையும் நான் யார், எப்போ பாராளுமன்றம் வந்து நான், ஸோ நான் ஒரு டாக்டர், சாவகச்சேரி பிரச்சனை சகலதுமே அவைக்கு தெரியும். So I started with the introduction saying that I'm, as usual, Dr. Ramanathan Archchuna. He said, "Yes, we are aware." They spoke in English, so I did the same. And they speak a little bit French. So எனக்கு பிரெஞ்சு தெரியாது. So I spoke things, many things. So என்னத்துல ஆரம்பிச்சேன் என்று சொன்னால், my introduction நான் என்ன செஞ்சேன் நான் என்கிறது தொடர்பான ஆரம்பிச்சதுலேருந்து அவைக்கு they are well aware who I am and என்றால் ஆசிய நாட்டுக்கு பொறுப்பானவர்கள் என்று அவர்கள் இருக்கைக்குள்ள அவர்களுக்கு நல்லாவே தெரியும்.
எங்களுடைய வரலாறுகள் தெரியும், 2009 படுகொலைகள் தெரியும். அதில் சில எம்பிமார் புதுசாக தான் இருக்கினம். ஸோ அவைக்கு தெரியாது. ஸோ நாங்கள் 1948ஆம் ஆண்டுல இருந்து 83 வரைக்கும் ஒரு 10 செகண்ட்ல 20 செகண்ட்ல சொல்லி, 83 இனக்கலவரம் சொல்லி, அதுக்கப்புறம் 85ல எங்களுடைய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது தொடர்பாக சொல்லி, 2002ல நாங்கள் ஒரு நாடாக பரிணமிச்சிருக்கிற விடயங்களை சொல்லுகின்ற போது எஸ் we aware என்றாங்க சொன்னாங்க. ஸோ அது சொல்லி 2009ல எங்களோட ஜெனோசைட் எல்லாரும் சொல்லி நம்ம டாக்டர் கோய் நாமளுடைய மச்சான் அவருடைய கச்சான் என்பார்கள். அவர்களுக்கு தான் அந்த பதில். எங்களுடைய ஜெனோசைட் என்றதை இலங்கை சொல்லிக்கொண்டு எங்களை இனம் அழியல் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். ஜெனோசைட் என்று சொல்றோம். ஒரு தமிழனாக ஜெனோசைட் என்றதை தெளிவாக விளங்கப்படுத்தி அவ என்னோட கேள்வி கேட்டவ, ஜெனோசைட் என்றா என்ன, நீங்க ஜெனோசைட் என்று ஏன் கன்சிடர் பண்றீங்க இதை? அப்ப நான் சொன்னேன், என்ன மாதிரி எத்தனையோ ஆயிரம் பேர் இப்போ தங்களுடைய பிள்ளைகள் அம்மாக்கள் பார்க்கல சாரி தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று. ஸோ அந்த விடயம் அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன், ஓ என்னுடைய அப்பாவும் அதெல்லாம் நானும் என்னுடைய அப்பாவை தேடிக்கொண்டிருக்கேன். அது மாதிரி எத்தனையோ லட்சக்கணக்கானாக்கள் காணாமலாக போயிருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டம் என்பது தொடர்பாக தெளிவாக பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட வந்து இன்னும் தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன் என்றால், எங்களுடைய கைதிகள், அதாவது வந்து அரசியல் கைதிகள், இப்ப நீங்க நினைச்ச மாதிரி எனக்கு டிரான்ஸ்லேட்டர்ஸ் தேவையில்லை. ஸோ ஒரே ஒரு ஆளை மட்டும் தான் நான் உள்ளுக்குள்ள வர விட்டேன். நான் அவரை கதைக்க விடையில, அவர் கதைக்கிற தேவையும் இல்லை. மற்றாக்கள் மாதிரி கூட்டி கொண்டு போய் கலர்ஸ் எடுக்கிற ஆக்களோட எல்லாம் நாங்கள் போயில, எங்கள அன்போட பாசமா இருக்கிற ஆக்களோட தான் போனாங்க. ஸோ அவரும் அதை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. எங்களுடைய இன அழிப்பு, அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் நடக்கிற பிரச்சனைகள் ஒரு 1 hour எனக்கு கதைக்க கிடைச்சது. ஸோ அவங்க வந்து அதை நல்லா ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. They are very aware, but only thing is அவ நினச்சி கொண்டிருக்கணும் என்னென்றால், இப்போ எங்களோட இலங்கையில எல்லாம் நார்மல், எங்களுடைய இளங்குமரன், எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரர், அதை விட எங்களுடைய ரஜீவன், பவானந்த ராஜாக்கள் போன்றவர்கள் கொடுக்கிற இந்த மீடியா ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து இங்கே வருது ஐநாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும். ஸோ இதில் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவர்கள் கதைக்கிற கதை இங்கே வருது.
வருகின்ற போது தமிழாக்கள் என்கிறபடியால அவர்கள் அதைத்தான் கன்சிடர் பண்ணினோம். இன்னொரு விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்றேன், அது எனக்கு கவலை தான். என்னென்றால் அடுத்த பெரிய கட்சி எதுன்னு என்னிடம் கேட்கிற போது நான் சொன்னேன்னா, அடுத்த கட்சி வந்து தமிழாக்களுடைய பெரிய கட்சி வந்து யாருன்னு சொன்னால் தமிழரசு கட்சி என்றது விஷயத்தை சொன்னேன். சொல்லுகின்ற போது அவர்கள் எங்கள்கிட்ட கேட்டது, தமிழரசு கட்சியில வந்து யாருமே இதுவரைக்கும் வந்து ஐரோப்பியன் யூனியன்ல தமிழர்களுடைய, கேளுங்கோவா, கேளு கேளு, கேட்கத்தானே வேணும் நீங்கள், தமிழ்ல தான் சொல்றேன், வடிவா கேளுங்க. தமிழர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக தமிழரசு கட்சியிலிருந்து யாருமே பெரிய கட்சி, தமிழர்களை கூட பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியிலிருந்து யாருமே வந்து கதைக்கேல்ல இருந்து. அப்ப அதுல வந்து உபதலைவராக இருந்தவர் வந்து மைக்கேல் மேக் ஆம்பர் நினைக்கிற பேர். அவர் சொன்னார், "No, he's a parliamentarian just like me. I know his full history." அது வந்து மைக்கேல் மேக்டொனால்ட் அப்படி ஏதோ பேர் தான் போடணும் டீட்டெயில். அந்த படத்தில் இருக்கிற வெள்ளக்காரன், குண்டு வெள்ளக்காரன் அவர். ஸோ அவர் சொன்னவர் என்னென்றால், இவர் வந்து இந்த மாதிரி ஒரு சுதந்திர பாராளுமன்ற உறுப்பினர், இண்டிபெண்டன்ட் பார்லிமெண்ட் எம்பி. ஸோ அதால தான் இவர் கதைக்கிறார். There are so many politics. So இந்த ரெட் அலையன்ஸ் சம்பந்தமாக என்னிடம் கேள்வி கேட்கப்பட்டது. What is Red Alliance? Okay, எனக்கு அந்த லெக்சர்ஸ் எடுத்தது தான் ஞாபகம் வருது. ஸோ அதை சொல்றேன் நான். What is Red Alliance? சிவப்பு கூட்டணி என்று சொல்வார்கள். தொழிலாளர்கள் வர்க்கத்தில இருந்து நாங்கள் மேலே வந்திருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு செய்து இருக்கின்ற பிரபுக்கள். முக்கியமா சொல்லணும்னா சைனா, சைனாவில் ஒரு ரூலிங் பார்ட்டி தான் இருக்கு, அங்க எதிர்க்கட்சி இல்லை. ஸோ அந்த ரெட் அலையன்ஸ் தொடர்பாக என்னுடைய கேட்கப்பட்டது. நான் போறதுக்கு முன்னால் என்ன செஞ்சிருந்தேன் சொன்னால், யார் யார் என்ன மீட் பண்ண வரினம், அவர்களுடைய ஹிஸ்டரி என்ன, எவ்வளவு ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் இருக்கணும், இவ மைனர்ஸ் பற்றி கன்சிடர் கூட கதைக்கணுமா, ரேசிஸ்டா, இவன் ஹிஸ்டரி என்ன, எஜுகேஷன் என்ன, நானும் ஃபுல்லா ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வாய்ச்சி கொண்டு தான் போனேன். ஸோ எனக்கு அவையோட கதையிலிருந்து விளங்கினேன்டா, தமிழ் மக்களுக்கு இதை சொல்றேன். நான் இந்த அரசியலை விட்டு போக மாட்டேன், உங்களுக்கு நன்றாவே நான் வாக்கு கொடுத்துருக்கேன், போக மாட்டேன் என்று சொல்ல, ஆனால் இதை உங்களுக்கு சொல்றேன். அவையோட கதையில ஒன்று விளங்கினேன் என்றால், இப்போது இலங்கையில ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு தேசிய பிரச்சனையும் இல்லை. அது எங்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆக்கள், ஸ்ரீதரன் ஆக்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆக்கள் எல்லாம் இந்த 2000ஆம் ஆண்டுல இருந்து இன்று வரைக்கும் வந்து கதைச்சிருக்கலாம். வந்தவையாம் வந்துட்டு அரசாங்கத்தின் அஜெண்டாக்குள்ள போயிட்டினமாண்டு வெள்ளக்காரன் சொல்றானா, நான் சொல்லல. உங்களுக்கு இது கேட்க கஷ்டமா இருக்கும். So I'm so sorry.
வெள்ளைக்காரன் சொல்றான். Okay, so they like me for a bit. ஒரு கொஞ்சம் என்னை விரும்புகிறார்கள். ஏனென்றால் கிறுக்கன் என்றதால. You're crazy guy, we know என்று சொல்லி போன உடனே, "Yeah, we have a full history of you. Welcome to the European Union. You're a crazy guy. We got everything about you." And okay, so அவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக சுட்டாலும் பரவாயில்லை என்று நான் துணிஞ்சு நிற்கிறேன் என்றதை ஐரோப்பியன் யூனியன் வரைக்கும் அவர்கள் விளங்கிக் கொள்கிறார்கள். அதை உங்களுக்கு நீங்க விளங்கிக் கொள்றீங்களே தமிழாக்கள், எனக்கு தெரியல. ஏன் இதுல இருந்து போறேன்றால் அது வெளியில வெளிச்சம் காணாது. ஸோ உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காது. அவர்கள் வந்து நல்ல தெளிவாக இருக்கிறார்கள். இந்த ரெட் அலையன்ஸ் இனி வார காலத்துல இலங்கையில கட்சிகள் இருக்காது, ஜனநாயகம் இருக்காதுன்றதுலையும் நல்ல தெளிவாக இருக்கு. ஓகே, தமிழர்கிட்ட இது இருக்கும்னு நினைக்கிறீங்களே, அது பிறகு நான் சொல்ல தெரியல என்ன. ஓகே, என்ன திட்டுறாக்கள் இன்றைய போஸ்டோட போடாம இருந்த நான் இன்றைக்கும் போட்டிருக்க மாட்டேன். சில சட்டம் சார்ந்த இடங்கள்ல நான் தனிப்பட்ட பயணங்களுக்கு திரியிறேன் வந்து சில பேர் எங்களை போட்டு சிறைக்குள்ள பெர்மனண்ட் அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணோம். ஸோ அதால தான் நான் போடுறேன். பைத்தியம் மாதிரி திரிகிறவன் பைத்தியம் இல்லை, படித்தவன் புத்திசாலி மாதிரி திரிகிறவன் படித்தவன் இல்லை. ஸோ நீங்கள் நான் இதுக்கு மேலே சொல்ல நடந்த விடயங்களை. நாளைக்கும் 2:30க்கு மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்ல வந்து இன்றைக்கு நான் கதைச்சதுல இருந்து they get small grip. இப்ப எங்களோட தமிழ் அமைப்புகள் முழுக்க குளறி அடிச்சு கொண்டு போய் அர்ச்சுனாவோட ஏன் கதைச்சினி, அர்ச்சுனாவோட ஏன் கதைச்சினி, ரெண்டு பேருக்கு சொல்லுவீனா. ஸோ அதுக்கு நான் அந்த அவங்களே சொல்றாங்க, "Yeah, we have so many emails in the spam." English விளங்குதா உங்களுக்கு? "We have so many emails in the spam. It's all about you. We got you, don't worry, we got you back." தமிழ்ல எங்களுக்கு கணக்க இமெயில் உங்களை பற்றி வந்திருக்குது, நாங்கள் எல்லாத்துக்கும் ஸ்பேம்ல அனுப்பி இருக்கிறோம், அந்த recycle bin. So it will automatically get deleted, so don't worry son சொல்லி கடைசியாக, we wish that you will be the same in another 10 years, but we are seeing people coming here talking about the community on the next day, next trip, talking for the government. So we hope, okay, the entire Tamil community have some kind of a crazy guy who has no control even himself என்று சொன்னது வரைக்கும் உரைச்சல். அதாவது வந்து தமிழ் இனத்துக்கு ஒரு கிரேசியான ஒருத்தர் கிடைச்சிருக்கான்ன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்றோம் என்றுதான் சொல்லப்பட்டது. அவங்க சொல்லுவாங்க, யூஎனுக்குள்ள போயிலேண்டு, சாரி, யூஎன் என்று இதுக்குள்ள போயிலேண்டு, ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்குள்ள போயிலேண்டு. டிக்கெட் டிக்கெட் இது உள்ளுக்குள்ள கட்டிட்டு தான் போகணும் கையில. ஞாபகங்களா இருக்கட்டும். ஸோ இதுக்கு பிறகும் நீங்கள் அரசியல் உங்களுக்கு விளங்கல என்றால், ஒரு சமூகத்துக்காக ஒன்றை நான் சொல்றேன். ஒரு சமூகத்துக்காக ஒரு மனுஷன் இழக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. வசைபாடல்களை தாங்கிக் கொள்றதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. சார்காஸ்டிக்கா இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்க தெரிஞ்சவன் நான். ஸோ இதுக்கு மேலையும் நீங்கள் தமிழாக்கள் எனக்கு சொல்ல தெரியல. இப்ப உங்களோட டைம் இரவு 10:30. விடிய 6-7 மணிக்கு வலிக்கிட்டு நான் இங்க இருந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த தமிழினத்துக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்யறேன். சில விடயங்கள் மேலதிகமாக சொல்ல ஆசை, வாய் சொல்லு சொல்லு வேண்டுது. ஆனா இப்ப நான் பொலிட்டீஷியன். ஸோ இந்த படம் போட்டதுக்கு காரணம் மக்கள் நம்பிக்கை இழந்துடக்கூடாது. இவன் போய் சாப்பாட்டு கடைகளையும் பார்களையும் பியர் டின்னுகளையும் வீடியோ எடுத்துக்கொண்டு திரிகிறான் என்று நீங்க நினைக்கக்கூடாது. ஆனால் அளவுக்கு அதிகமாக உளறதுக்கும் நான் தயாரா இல்லை. சரிதானே? ஓகே, யோசிச்சு பார்க்குறேன் உங்களுக்கு மேலதிகமா என்ன சொல்லலாம் என்று. மனம் கேட்கல, பொதுமக்களுக்கு சொல்லாம இதை செய்யாதே என்று மனம் சொல்லுது. ஆனா இன்னொரு மனம் தெளிவா சொல்லுது, இந்த எதிரிகள் அதிகமாகிக் கொண்டே போகுதுண்டு. இப்போது வல்லரசு நாடுகளுக்கு ஒரு பெரிய ஒரு எதிரியா மாறிக்கொண்டிருக்கிறேன். அவையால காசு ஒடுக்கப்பட்டு இயக்கப்படுகின்ற என்னுடைய முன்னாள் ஒரு சிலர் தான் இந்த டிக்டாக்ல இயங்கினம். டிக்டாக்ல குளறது வந்து வெறி குட்டியல், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவையை இயக்கி இவன் ஒரு பைத்தியம் என்று சொல்லுங்கோ, மாகாண சபையை இவன் எடுப்பானாக இருந்தால் அனுரவாலையும் கண்ட்ரோல் பண்ண இயலாது, பக்கத்து வீட்டு இந்தியாவாலையும் கண்ட்ரோல் பண்ண இயலாது, அமெரிக்காவாலையும் கண்ட்ரோல் பண்ண இயலாது, யூரோப்பியன் யூனியனாலையும் கண்ட்ரோல் பண்ண இயலாது, சைனாவாலையும் கண்ட்ரோல் பண்ண இயலாது. அப்படி சில நாடுகள்ல சில தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், அரசியல் தலைவர்கள். அவர்கள் எல்லாம் இந்த வல்லரசு நாடுகள், பிரான்ஸ்ல கூட அண்மையில 2011ஆம் ஆண்டு ஒரு ஆளை சுட்டு சாக்கொண்டிருக்காங்க, கத்தியால ஊத்தி இருக்கிறாங்க. ஸோ என்ன கத்தியால ஊத்துவாங்க, எனக்கு பாதுகாப்பு தாங்க நான் கேட்கல. நான் இப்ப ஆசைப்படுறது, இனிமேலாவது விளங்கிக் கொள்ளுங்கோ, எனக்கு என்னுடைய இனத்துக்கு துரோகம் செய்ய வேண்டிய, காசு உழைக்க வேண்டிய தேவை இல்லை. இன்றைக்கு எத்தனையோ பேரை சந்திச்சேன்னா, நினைச்சிருந்தால் அவர்கள் தந்திருந்த காசுல அதை வேண்டி இருக்கலாம். நான் யார்கிட்டையும் கை நீட்டி வேண்டல. பட் ஒரு சின்ன வேண்டுகோள். ஓகே, யாராவது எனக்கு உதவி செய்ய விரும்பினா, என்னுடைய பழைய அக்கவுண்ட் நம்பர் உங்கள்கிட்ட இருந்தா, அதுக்கு ஏதாவது பண உதவி நீங்க அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா, முடிஞ்சா அனுப்புங்க. ஏனென்றால் இப்ப நான் போல்ட் போட்டு வர்றதுக்கு ஐ ஸ்க்ரூட் அப் என்று சொல்லி சொன்னதுக்கு காரணம், ஒரு 20 யூரோவை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ட்ரெயின்ல இறங்கி வாக்கிங் போட்டு நான் 5 கிலோமீட்டருக்கு, 5 கிலோமீட்டருக்கு நடப்பேன். ஷோர்ட் டிஸ்டன்ஸ் காட்டினது கூகுள். நடந்து வந்தது பட்ட பெரிய வயலுக்குள்ளால. நடக்கிறேன், நடக்கிறேன். பிரான்ஸ்ல நடக்கேலுமாடா 5 கிலோமீட்டருக்கு வயலுக்குள்ளால? பண்டி அடிக்குதா, இது அடிக்குதா, குளிர். கடைசியாக தாங்கில்லாம போல்ட்ஸ் போட்டு 19 யூரோ, பக்கத்துல இந்த பக்கம் ஒரு 5 கிலோமீட்டருக்கு 19 யூரோ போயிருக்கு. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு மேல இலங்கை காசுக்கு நடந்திருப்பேன். இயலாம போயிட்டு பேக் ஷோல்டர் பாரம் காலையில இருந்து வலிக்கிட்டது. ஒரு கெபாப், சொந்தக்கார வீட்டு ஒரு சாப்பாடு, அவ்வளவுதான். ஸோ அந்த 20 யூரோன்றது 10,000 ரூபா காசுண்டா எங்கண்ட கிளிநொச்சியில் இருக்கிறார்கள்ல ஒரு சில குடும்பங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு நேரம் இல்லை, ஒரு 5 நாள் சாப்பாடு. கவலையா இருக்கு. ஆனால் எல்லாரும் கேட்கணும் தங்களோட வெஹிக்கிளை கொண்டே விடவாண்டு. எனக்கு அப்படி போயிடாது. ஏனென்றால் கணக்கு சிக்கல் இருக்கு எனக்கு. ஸோ அப்படி போயிடாது. யாராவது உதவி செய்ய விரும்பினா எனக்கு இந்த ஐரோப்பா பயணங்களுக்குள்ள மட்டும்தான். பயணங்களுக்குள்ள இப்போ நான் நோர்வேக்கு போகிறதுக்கு ஒரு அக்கா ஒரு ஆள் புக் பண்ணியிருக்கிற டிக்கெட் நாளைக்கு. அதுக்கு பிறகு நோர்வேல தங்குறதுக்கும் அவ தான் புக் பண்ணியிருக்கினம். டென்மார்க்ல கூட்டத்துக்கும் அவ தான் புக் பண்ணியிருக்கினம். வேற ஒரு ஆக்கள் புக் பண்ணியிருக்கினம். திருப்பி 27ஆம் தேதி திருப்பி வேற ஒரு இடத்துக்கு போறேன். 300-400 யூரோ எல்லாம் போகுது. ட்ரெயினுக்கு 180 யூரோ போகுது, ஃப்ளைட்டுக்கு 160 யூரோ போகுது. உங்களுக்கு எல்லாம் தெரியும். இலங்கை பாராளுமன்ற சம்பளத்தோட என்னால் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கையில காசு இருக்கான்னு கேட்டா ஓம் இருக்கு. கணக்கு இருக்கான்னு கேட்டால் ஒரு 3-4 நாளைக்கு தாக்கு பிடிக்க அளவுக்கு இருக்கு. ஸோ யாராவது உதவி செய்ய விரும்பினாக்கா என்னுடைய பழைய அக்கௌண்ட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவியை போட்டீங்கன்னா நான் இங்கே இதுக்குள்ள பயம் இல்லாம நடந்து கஷ்டப்படாம என்னால் தெரியக்கூடிய இருக்கும். இல்லாது ட்ராம்களில் காசு கொடுக்காம இப்படிப்பட்டால் நோண்டி எனக்கு இன்றைக்கு ஒரு இன்னொரு நட்பு ஒரு 1000 ரூபா கொண்டு வந்து ஒரு ஒன் டேக்கு பே பண்ணி அந்த காட்டில் ட்ராம்ல எல்லாத்துலேயும் போக தந்திருக்கு. அது பிரான்ஸ்குள்ளே தான் பாய்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நோர்வேக்கு வரேன். நோர்வேல திருப்பி பிக்மி, திருப்பி ட்ராம். சின்ன ரிக்வெஸ்ட், உங்களால் ஏழுமெண்டா மட்டும் யாராவது இப்போ கனவேரில் குளறிடும். ஏன்னா நான் இந்த வெளிநாட்டுக்கு வந்து யார்ட்டையுமே காசு சேர்க்கவும் இல்லை, காசு வேண்டவும் இல்லை. கையில் காசு இருக்கு, இல்லைன்ட்டு இல்லை. பட் என்னால் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு காசு இல்லை. நான் யார்ட்டையும் கஷ்டப்பட்டு போய் யார்ட்டையும் வீட்டை விட்டு அவையை கஷ்டப்படுத்தவும் இல்லை. ஸோ விரும்பினா மட்டும் உங்களால் ஏதாவது முடிஞ்சால். நன்றி, வணக்கம். This is Doctor Ramanathan.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி. தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.